தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை அன்னை சத்யா விளையாட்டரங்கம் அருகில் செல்வம் நகர், ராஜப்பா நகர், கணபதி நகர் பகுதியில் ஸ்ரீ செல்வராஜ கணபதி திருக்கோயில் அமைந்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து இத்திருக்கோயிலுக்கு வந்து வாழ்க்கையில் வளம் பெற வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறிய சம்பவங்கள் நிறைய உண்டு. இத்திருக்கோயிலை பற்றி குருஜி PV கணபதி சுப்பிரமணியன் அவர்களிடம் கேட்டபோது,
Thanjavur medical college road, Selvaraja Ganapathi Nagar. இந்த கோயில் வந்து முதல்ல கணபதி ஆஞ்சநேயர் தான் பிரதிஷ்டை பண்ணினோம். அப்புறம் துர்கை பிரதிஷ்டை பண்ணி இது 1970லேருந்து இது நான் ஒரு 4 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன். இது 4வது கும்பாபிஷேகம். இந்த கோயில் வந்து எத்தனையோ பேருக்கு முதல்ல கணபதி மாத்திரம் பிரதிஷ்டை பண்ணிட்டு அப்புறம் ஆஞ்சநேயர் பண்ணணும்னு எல்லாரும் விரும்பினாங்க. இந்த ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை ஆனப்புறம் துர்கையை பிரதிஷ்டை பண்ணோம். துர்கா பிரதிஷ்டைக்கு அப்புறம் நிறைய சண்டி ஹோமங்கள் ஏகதின ஒரே நாளில் லட்சார்ச்சனை பண்ணியிருக்கு இந்த கோவிலில். அதாவது 4வது கும்பாபிஷேகம் நான் பண்ணது 4வது கும்பாபிஷேகம். ரோடு கொஞ்சம் எக்ரோச்மெண்ட்டுக்காக வந்தபோது கொஞ்சம் கோயிலை பின்னாடி தட்டி கட்டி பெருத்த மனிதருடைய சகாயத்தினால்தான் இது ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த யந்திர பிரதிஷ்டை இதுக்கு இப்போ சொல்லும்போது இந்த கீழே வச்சிருக்கிற யந்திரமானது சாதாரண ஒரு கோடிக்கணக்கான மந்திர ஜபங்களை பண்ணி நவாட்சரி ஜபம் பண்ணி அதை எந்த யந்திர பிரதிஷ்டை எல்லா யந்திர மூர்த்திக்கும் அப்படித்தான் வச்சிருக்கோம். அந்த துர்கா பிரதிஷ்டா விதின்னு ஒன்று காஷ்மீரத்துல இருந்து அச்சு புஸ்தகத்திலே நான் கிடைச்சது. அந்த என்னென்ன விதங்களை பாதரசம், இந்த ரத்தனங்கள் இதெல்லாம் என்னென்ன போட்டால் அந்த மூர்த்தியினுடைய சைத்தன்யமானது சிறப்பாக இருக்குமோ இந்த முறைகளில் மிக சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகம் பண்ணப்புறம் செல்வ நகர், கணபதி நகர், ராஜப்பா நகர், இதெல்லாம் செல்வராஜ கணபதி, முன்னாடி கணபதி நகர்னு பேரு, செல்வராஜ கணபதினு இது பேர் வச்சோம். சாதாரணமாக நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் தட்டை எழுதி தான் கும்பாபிஷேகத்தை ஆரம்பித்தோம். சில சில நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது ஒரு கல்யாணமே ஆகலைன்னு ரொம்ப பேர் இங்கே வந்து நிற்பா. இது பஸ் ஸ்டாப்பிங். இந்த சுவாமி நான் சொன்னேன், சுவாமி இந்த வேண்டியது கும்பாபிஷேகமே ஆகலை, சும்மா மூர்த்தி வச்சிருந்தது. இந்த சுவாமி வேண்டு பையா நடக்கும்னு இவர் இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போனார், திருப்பத்தூர் போய் அவர் விரும்பினார். உயர்ந்த நல்ல மாப்பிள்ளை அந்த பொண்ணு கிடைச்சான். கல்யாணம் 6 மாசம் கழிச்சு ஒரு பவுன் திருமங்கலத்தை கொண்டு இங்க கொடுத்துட்டு போனார் உடனே. அப்படி இந்த அம்பாளுடைய கருணா கடாட்சம்னு வாரி வாரி அருளை வழங்கும் மிகச் சிறப்பான துர்க்கையினுடைய சன்னதி. மகாராணி மாதிரி அவதான் என்ட்ரன்ஸ்ல ரோடை பார்த்துட்டு இருப்போம் வடக்கு. இப்படி கும்பாபிஷேகம் இப்படி எல்லாம் நடந்தது. அது தவிர இந்த நவராத்திரி விழாங்கிறது ரொம்ப விமரிசையா நடக்கிறது. சங்கடஹர சதுர்த்தி, கணபதி ஹோமம் எல்லாம் நடக்கிறது. இந்த நவராத்திரிங்கிறதுல காலராத்திரி, மகாராத்திரி, மோகராத்திரி 11 விதமான ராத்திரி பூஜையை சொல்லியிருக்கு. சிவராத்திரி மாதிரி ஏதாவது என்னென்ன கிழமையில என்ன திதி கூடினா நவராத்திரி விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது விஞ்ஞானங்கள்லாம் இந்த வேதம், வேதம்னா வேதம் தும் ஞானமயோ விஞ்ஞானம். வேதம் என்பது விஞ்ஞானம் என்பது வேதங்களை கடந்து வென்று விழுங்கிய ஒரு மாபெரும் வித்தை. சந்திர மண்டலத்துல ஜலம் இருக்கா இல்லையான்னு விஞ்ஞானத்தை கேட்கறான். சந்திர மண்டலத்துல ஜலமே தான் மெயின்னே இருக்குன்னு சொல்லி அப்சுமோ சோமோ பிரவீதுன்னு அப்படி சொல்லியிருக்கு. சந்திரன்ல ஒரு பகுதி பின்பகுதி இருட்டா இருக்கும், முன்பகுதி சூரியனால வெளிச்சமா இருக்கும், ஒரு பகுதி எப்பொழுதுமே நிலவா இருக்குமா. ஹானி விருத்தி விபர்ஜிதா, அது அதனுடைய அது இப்போ எல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கான். இந்த நவராத்திரி விழாவில் இந்த நவராத்திரி என்பதுல சப்தசதினு ஒரு பெரிய கிரந்தம். மார்க்கண்டேய புராணத்துல இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் சமமாக சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நவராத்திரி விழா கொண்டாடி இருக்கிறார்கள். அதோட நம்முடைய புராணங்களும் இந்த நவராத்திரி விழாவில் பெரிய ஆனந்தம், மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு 6 விதிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள் வேதத்துல. வைத்திய நூலான அஷ்டாங்க ஹிருதயம்னு ஒண்ணு, அது ஆயுர்வேத வைத்தியம். அந்த ஆயுர்வேத வைத்தியம் என்ன சொல்றதுன்னா, மனிதன் பிறந்ததுலேருந்து படிச்சவனா இருக்கலாம், பாமரனா இருக்கலாம், வசதியா இருக்கலாம், வசதி இல்லாம இருக்கலாம், எப்படி இருந்தாலும் எல்லாரும் சமமா சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் இந்த நடைமுறைகள் தர்மங்கள் ஏற்பட்டது. இது அறம் அன்புங்கிற இந்த அன்பு ஒண்ணுனால எல்லாரையும் சமமா பாவிக்க கீதை முழுக்க அதான் சொல்றது. இந்த வைத்திய நூல்ல ஆரோக்கியத்தை பத்தி சொல்லியிருக்கான். 6 ரிதுக்கு 6 ஆரோக்கியம். அதாவது சித்திரை வைகாசி 2 மாசம், அதுக்கு வசந்த ரித்துன்னு பேரு. அந்த வசந்த ரித்துல கரைத்து குடித்தல் நீங்க பார்க்கலாம். பஞ்சாங்கம் புது பஞ்சாங்கம் வச்சுப்பாங்க. நீர்மோர் பானகம், நீர்மோர் பானம், அந்த மாத பூஜை முழுக்க அந்த மாசம் முழுக்க 2 மாசமா பண்டிகை எல்லாம் உண்டு. அதுல மெயினா எல்லா தேங்காய் எல்லாம் இருந்தாலும் நீர்மோர் பானகம் உண்டு. இந்த வெல்லத்தை வந்து மோர்ல கரைச்சி சாப்பிட்டா ஹிமோகுளோபின் ரொம்ப கரெக்டா இருக்குமா. இந்த சத்து கரைக்கும் வைத்திய நூல்ல சொல்லியிருக்கா. இது கரைத்து குடித்தல். ஆடி ஆவணியில அவித்து உண்ணல். இட்லி கொழக்கட்டை பிள்ளையார் சதுர்த்தியில பார்க்கலாம் ஆடி ஆவணியில. இந்த புரட்டாசி ஐப்பசியில தானியத்தை சுண்டல் பண்ணி சாப்பிடுறது. நவராத்திரி 9 நாள் வரை ஒரு ஒரு தானியத்தை சுண்டல், ஒரு நாளைக்கு கடலை, ஒரு நாளைக்கு மொச்சை, ஒரு நாளைக்கு பயிறு, இந்த மாதிரி சுண்டி சாப்பிடுறது. அப்புறம் ஐப்பசி காலத்துல புரை பண்ணி பொரிச்சு சாப்பிடுறது, நெல்லு பொறி பட்சணம் சாப்பிடுறது. அப்புறம் மார்கழி தையில பொங்கி சாப்பிடுறது, பொங்கல், தை மாசம் பொங்கல், மாரி மாசம் முழுக்க பொங்கல். அப்புறம் இந்த மாசி பங்குனியில கலவை சாதமா சாப்பிடுறது. இப்படி இது உடம்புக்கு அவசியமா. இந்த ஏன்டா இந்த சித்திரை மாசத்துல இந்த நீர்மோர் பானம்னா வெயில்னால டீஹைட்ரேஷன் ஆகாம வேர்வை ஜாஸ்தினால. இப்படி நமக்கு பண்டிகையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இந்த புராணங்கள்லாம் படிச்சு மகரிஷிகள் சொன்ன கலையை பற்றி சொல்லி மனிதன் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்காகத்தான் இந்த இந்து தர்மத்தினுடைய அமைப்பே எல்லாருக்கும் சமமாக ஏற்பட்டதே தவிர இத வேற விதமா ஏதோ நம்ம சுயநலமா எல்லாம் பார்க்க வேண்டாம். ஆரோக்கியம்தான் இதுல அடங்கியிருக்கு. எப்பவுமே சொல்றோம், ஆரோக்கியத்துலதான் ஆச்சாரம், ஆரோக்கியம், ஆன்மீகம் இதெல்லாம் பின்னி பிணைந்தது. அது மாதிரி இந்த கணபதி நகர்ல செல்வராஜ கணபதி நகர் கோயில்ல தொண்டர்கள், பக்த ஜனங்கள் தொண்டர்களுடைய பொருள் உதவியினால மிக மிக சிறப்பாக நடக்கிறது. இது மேன்மேலும் சிறப்பாக நடக்க உங்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பை வேண்டுகிறேன்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண்.